இந்த ஒரு வீட்டுல இந்த பொண்ணு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டை ஓனர் அம்மா வந்து சொல்றாங்க, மேல உள்ள துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த பொண்ணு நீங்க தானே அந்த வேலையெல்லாம் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் அந்த வேலையை வந்து செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்ப அந்த ஓனர் அம்மா இப்ப நான் சொல்றேன் அந்த வேலையை போய் செய்யின்னு அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணு கிளம்பி போறா. அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து போனதுக்கு அப்புறமா இந்த ஓனர் அம்மா அவங்க கழுத்துல போட்டிருந்த அந்த செயினை கழட்டி அந்த பொண்ணோட பேக்ல போட்டுடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பொண்ணு வேற ஒரு வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பையன் வரான். வந்து அந்த பையனும் அந்த பொண்ணை பார்த்துட்டு, நீ எங்க வீட்டுல எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, இப்ப ஏன் எங்க வீட்டுக்கு வேலை பார்க்க வரதில்ல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட கேக்குறான். அதுக்கு இந்த பொண்ணு சொல்றா, எங்க அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லை, அதனால எங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அதனால எங்க அம்மாவையும் நான் பாத்துக்கணும், இந்த வீடு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கனால எனக்கு ரொம்பவே வசதியா இருக்கு, என்னோட அம்மாவையும் பாத்துக்கிட்டு இந்த வீட்டுல வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த பையன் அந்த பொண்ணு கழுத்துல போட்டிருக்க அந்த செயினை பாத்துறான். பார்த்த இவன் அந்த பொண்ணு கிட்ட கேக்குறான், இது என்னோட மனைவியோட செயின் ஆச்சு, இது எப்படி உனக்கு கிடைச்சிச்சு, நீ திருடிக்கிட்டு வந்துட்டியா, அதனால தான் எங்க வீட்டுக்கு வேலை பார்க்க வரது இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து திட்டுறான். அப்ப இந்த பொண்ணு சொல்றா, நீங்க என்ன வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடந்ததை அந்த பொண்ணு சொல்றா. இந்த பொண்ணு அன்னைக்கு அந்த செயினை எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஓனர் அம்மா கிட்ட சொல்றா, இந்த Chain எப்படி என்னோட பேக்குக்கு வந்துச்சுன்னு தெரியலமா, நான் உங்க வீட்டுல மட்டும் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த Chain எப்படி எனக்கு பேக்குக்கு வந்துச்சுன்னு தெரியல, இது உங்களோட செயினா பாருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப அந்த ஓனர் அம்மாவும் இல்ல இல்ல இது என்னோட Chain இல்லையே, இது யாரோட Chain எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் அம்மா சொல்றாங்க. இந்த பையன் அந்த பொண்ணோட பேச்சை நம்பாம இந்த பொண்ணோட கையை பிடிச்சு அவனோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறான். அப்படி போன இவனும் தன்னோட மனைவி கிட்ட இது உன்னோட Chain தானே, நல்லா பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு ஆமா இது என்னோட Chain தான் அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை கேட்டது அந்த பொண்ணு சொல்றா, முத கேட்கும் போது நீங்க இல்லன்னு தானே சொன்னீங்க, இப்ப நீங்க ஆமான்னு சொல்றீங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. இதை கேட்ட அந்த பொண்ணு சொல்றா, நான் செஞ்சது ரொம்பவே தப்பு தான், எனக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொருள் மேல நான் ஆசைப்பட்டிருக்க கூடாது, ஆனாலும் நான் செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறா. அப்ப இந்த பையனு இவ புதுசா ஏதோ நாடகம் ஒண்ணு ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு கால் பண்ண போறான். அப்ப இந்த ஓனர் அம்மாவும் சொல்றாங்க, போலீஸுக்கெல்லாம் கால் பண்ண வேணாம், நான் தான் அந்த பொண்ணோட பேக்ல செயினை போட்டேன், ஏன்னா இவ வந்து உங்ககிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டா அவங்க அம்மாவுக்காக நீங்க வந்து கொடுக்கலையா, அதனால நான் இந்த மாதிரி செஞ்சேன், உங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்பி விடுன்னு சொல்லி இருப்பீங்க, அதனால தான் என்னோட செயினை வந்து அவளோட பேக்ல போட்டேன், அவளை நான் எப்பயுமே வேலைக்காரியா பார்த்ததில்ல, என்னோட கூட பிறந்த தங்கச்சியை தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதுமே அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அழுகுறா.